ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
ஐயா, இன்னைக்கு எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா சிம்ம ராசி நேயர்களுக்காக ஒன்று பண்ணலாங்க.
சரி,
சிம்ம ராசியும் இந்த அஷ்டம சனியும். ஸோ சிம்மம் சூரிய பகவான், இங்கே சனி பகவான். ஸோ இந்த காம்பினேஷன் சொல்லும்போது நிறைய வந்து பூரிப்பாக இருக்கும். வந்துட்டாருப்பா, நீ என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றி உங்கள் பார்வையில் இருக்கு நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக 12 ராசிகளில் சிம்மம் வந்து ஒரு யூனிக்கான ராசி, ரொம்ப அற்புதமான ராசி. அந்த சிம்ம வீட்டுக்கு வந்து சனி வந்து ஒரு துளியும் கூட நல்லது செய்ய மாட்டார். சிம்ம வீட்டுக்கு ஒரு துளி கூட அவர் நல்லதெல்லாம் செய்யறதுக்கு கடமைப்பட்டவரே அல்ல.
ஒரு துளி
ஏன்னா சூரியனுக்கு சனி பரம பகை,
விரோதி,
விரோதி, கடும் விரோதி. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டமச்சனி கண்டிப்பா நல்லதில்லை, சுனாமி தான், ஒரு புரட்டு புரட்டாம விடாது. ஆனால் அவர் 8ஆம் இடத்துல மறையிறது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம். 8ஆம் இடத்தில் ஆமா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
மறையிறது, கிட்டிடும் ராஜயோகம்.
திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றத்தை இந்த 2.5 வருஷத்துல ஒரு 4-5 தடவை கொடுப்பார். எப்ப கொடுப்பாருனால தெரியாது, டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போவார். இதுதான் உண்மை. இது கோச்சாரத்துல அவருடைய லக்ன யோகாதிபதிகள் இருக்காங்கல்ல, குரு, செவ்வா, புதன், இவங்கெல்லாம் அங்கங்க கனெக்ட் ஆகும்போது கொடுப்பார்.
ஆமாங்க. ம்
இப்ப இந்த அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, புதன் மிதுனத்துல உட்கார்ந்துருக்காரு கோச்சாரத்துல.
ம் மிதனத்தில் இருக்காரு.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்பாங்க. அதே புதன் உச்சமடைவார் 2ஆம் இடத்துக்கு வந்து ஐப்பசி மாசம் போது புதன் அங்க இருப்பார், அப்போ ஒரு லக் இருக்கும். அதே போல உங்களுக்கு மார்கழி மாசத்துல புதன் வந்து ஐப்பசி, மார்கழி, கார்த்திகை, கிட்டத்தட்ட உங்களுக்கு தை மாசம் பிப்ரவரி மாசம் போது 1வது மாசம் 2வது மாசம் போது தனுஷ்குள் உட்கார்ந்துருப்பார், அப்போ ஒரு லக்கு கொடுப்பார்.
ம் ம்
இப்படி திடீர் அதிர்ஷ்டத்தை அப்போ கொடுப்பார்.
சிறப்பு சிறப்புங்க.
இப்படிதான் நம்ம அதை கால்குலேட் பண்ணி எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை நம்ம சொல்ல முடியும். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கிற சனி அவர் வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்த பாழ் பண்ணுவார். அவர் நேரம் எங்க பார்க்குறாரு பாருங்க, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ம்
பேசி கெட்டு போறது சிம்மம். இப்பதான் லூஸ் டாக், கெட்ட வார்த்தைகள், கோபப்பட்டு பேசுவது, அடாவடியாக பேசுவது, அநாகரிகமாக பேசுவது, இது எல்லாமே 2ஆம் இட சனி. பணத்தை லாக் பண்றது, வர்ற பணம் வராமல் இருக்கிறது, வட்டிக்கு வாங்கி வட்டி கட்ட முடியாமல் இருக்கிறது, வட்டிக்கு கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் 2ஆம் இட சனி.
அந்த சனி நேரம் எங்க பார்க்கிறாருன்னா 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 10ஆம் பார்வையா. 5ஆம் இடம்ங்கிறது என்ன? புத்தி, மனசு.
கூத்துரு.
சனி பார்க்கறான், சும்மா இருப்பானா? மனசையும் புத்தியும் கெடுத்து சின்னாவண்ணமாக்குவான். தூங்க விட மாட்டான். கடனை நான் எப்போ அடைக்கிறது, நான் எப்போ நல்லா வாழ்றது, நான் எப்போ நல்லா வீடு கட்டுறது, இன்னும் குழந்தை வேற இல்லை, என்ன பண்ணுறது, அடுத்த ஸ்டெப்பு, இன்னும் கல்யாணமே இல்லை, அடுத்த நடவடிக்கை யாரும் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது, வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், இன்க்ரிமெண்ட் இல்லை, ப்ரமோஷன் இல்லை, மேனேஜ்மெண்ட்டில் கெட்ட பேர், இதை விட்டுட்டு வேறு வேலைக்கு எங்காவது போனால் இது இந்த சம்பளமும் வராமல் போயிருமா, பூர்வீக சொத்துக்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அது ஒன்றும் நிறைவடையாமல் இருக்குது, தாய்மாமனுக்கு எனக்குமே பகையாயிருச்சு, 2வது டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு போக முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன், அரசு வேலைக்கு எழுதி எழுதி பார்க்குறேன், ஒரு மார்க்கு அரை மார்க்லேயே போகுது, நீட்டுக்கு முயற்சி பண்ணால் அது என்ன என்ன செய்தின்னு என்னை கேட்குது, குலதெய்வம் போயிட்டு வந்தால் சண்டை வந்துடுது, நான் என்ன திட்டங்கள் தீட்டினாலும் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு, மன அமைதியே இல்லை, என்னதான் பண்ணுறது, தொழிலில் நான் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குது, எப்படித்தான் இதை மேனேஜ் பண்ணுறது, அவமானம் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, வயசானவங்களா இருந்தால் நம்ம போய் சேர்ந்துருவோமோன்னு ஒரு பயமாக இருக்குது, அதே போல் குழந்தைகளாக இருந்தால் கீழே மேலே விழுந்து காயமாயிருமோன்னு பயமாக இருக்குது, மத்தியம வயசுக்காரங்களாக இருந்தால் வட்டி கட்டுற பணம் கட்டுறங்கிற பேரில் அவமானத்தை விலைக்கு வாங்கிடுவோமோன்னு பயமாக இருக்குது. இதே கர்ப்ப வயிற்றுக்குள்ள குழந்தையோடு இருக்காங்க ஒரு பெண்மணிகள்னா திடீர்னு ஏதாவது ஹார்ட் பீட் தொந்தரவு, குழந்தை வந்து கொடி சுற்றிக்கிச்சு, குழந்தை வந்து தண்ணி இல்லாதனால சிசேரியன் பண்ணி குழந்தை எடுக்க வேண்டிய, இப்படியெல்லாம் ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய மனநிலை.
ம் ம் ம்
இதுல நல்லதே இல்லையானா நல்லதே செய்யாதல்ல சனி. சிம்மத்துக்கு வந்து ஃபேவரபிளான ஆள் இல்லையே. ஆனால் விபரீத ராஜயோகங்கிறது குறிப்பிட்ட காலத்துல சில நேரங்கள்ல அதை கொடுத்துட்டு போயிடும்.
ம் ம்.
அது வந்து ஒரு 20%ங்கிறது மிகை. ஆனா இதெல்லாம் தொந்தரவு. தொழிலே பாருங்க, தேக்கம், நடக்க வேண்டியது நடக்காமையே இருக்கும், தடையா இருக்கும், குழப்பமாவே இருக்கும், டென்ஷனாவே இருக்கும், தூக்கம் வராது சார். இடத்த மாத்தி மாத்தி தூங்கி பார்ப்பாங்க. நைட் 2 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க, 3 மணிக்கு தூக்கம் தெளிச்சிருப்பாங்க. குழந்தைகளே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது. ஹாஸ்டல்ல இருந்த குழந்தை இப்போ வீட்டுக்கு வரணும்னு அட்டம் பிடிக்குது. என் குழந்தை கொண்டு ஹாஸ்டல் விட்டுட்டு நானும் என் மனைவி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறோம். 14 வயசு தாச்சு கொண்டு விட்டுட்டோமே, என்ன செய்ய போறோம்னு தெரியல, கூட்டு வந்துடலாமா தோணுது. இப்படி எல்லா நிலையிலையும் குழப்பம் சார். நான் வந்து கிளைண்ட்டுகளை பார்த்ததுனால கிளைண்டாவே ஒன்றி பேசிட்டு இருக்கிறேன், கிளைண்டாவே மாறி பேசிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா எல்லாருக்கும்
இதுதான் உண்மை. இது தத்ரூபமா இருக்குங்க. நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல இதை பதிவு பண்ணுவாங்க மக்கள்.
நிறைய பேர் போட்ட கமெண்ட்னால தான் இந்த வீடியோவே பண்றேங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரி தூக்கமே இல்லை, இந்த கடன் பிரச்சனை, தொழில் வந்து சரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் போடுறாங்க.
ம் ம் வாகனத்துல கவனமா போகணும்.
ம்
சம்பந்தமே இல்லை சார், கேஸ் வந்துருச்சு, ஃபைன் கட்டினேன், கோர்ட்டில் ஜட்ஜை போய் முன்னாடி நிற்க வேண்டிய, கைகட்டி நிற்க வேண்டியதாக போயிடுச்சு.
ம்
வக்கீலை போய் பார்த்தேன், போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்கிட்டேன், ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு நான் படாத கஷ்டமே இல்லை. என்னைக்கோ போட்ட கையெழுத்துக்கு இன்னைக்கு வந்து என் மேலே நோட்டீஸ் ரைஸ் பண்ணுறாங்க. சிபில் கம்மியாயிருச்சுன்னு லோன் கிடைக்க மாட்டேங்குது. வீட்டு வேலை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, டாக்குமெண்ட் இஷ்யூஸ்னால நிற்கிது. நான் ஒரு சின்ன தொகை கொடுக்கணும், கொடுக்க முடியாமல் நான் பாதிக்கப்படுறேன். இப்படி கடன் கேட்ட இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. லோன் போட்டால் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறானே, காசு எப்படி கொடுப்பான்? அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறானே, புத்தி எப்படி வேலை செய்யும்? 10ஆம் இடத்தை சனி பார்க்குறானே, கர்மச்சனி. யாராவது ரொம்ப நெருங்கியவங்களை இழந்துட்டேங்கிறாங்க, இறந்துட்டாங்க, கண்டலன்ஸ்க்கு போயிட்டு வந்தோம், வேதனையாக இருக்குது சார், இந்த செய்தி என்ன வருத்திருச்சு, திடீர்னு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு சார். இதெல்லாம் கிரகங்கள். அஷ்டமச்சனிங்கிறது 10 ஏழரை சனிக்கு சமம். நம்ம அடிக்கடி சொல்கிறது அதுதான். இந்த காலகட்டம் இவங்களுக்கு நிதானம் தேவை, அமைதி தேவை, பொறுமை தேவை. ஒரே தான், நேராக திருக்கொள்ளிக்காடு கிளம்பி போயிருங்க.
ம்
சனிக்கிழமை அன்னைக்கு போய் 19 நல்லெண்ணெய் விளக்கு, அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு செப்பல் தானம், குடை தானம், கருப்பு கம்பளி தானம். ஏன்னா இன்னைக்கு குளிர்காலம் வரப்போகுது. கருப்பு கம்பளி தானம், இல்லை கருப்பு பெட்ஷீட் தானம், தயிர் சாத தானம், புளியோதரை தானம். அங்கே இருக்கிற சிவனுக்கு நல்ல பிரார்த்தனை அர்ச்சனை, அம்பாளுக்கு பிரார்த்தனை அர்ச்சனை, சனீஸ்வரனுக்கு அபிஷேகம், மன நிறைவான ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. சனிக்கிழமையானா ஆஞ்சநேயர்கிட்ட போய் வழிபாடு வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் போய் பாருங்க. ஒரு துளசி மாலை, 2 நெய் விளக்கு போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மானசீகமாக ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே, ராமரை மனமுருகி வேண்டிக்குங்க. ராமர் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. கொஞ்சம் மன அமைதி கிடைக்கும். நம்மளோட கடவுள் பயணிக்கிறார், நம்மளுக்கான பாதுகாவலனா ராமபிரானும் ஆஞ்சநேய பெருமானும் பக்கபலமாக இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ம்
கடவுள் காட்சியெல்லாம் தரமாட்டார். நீ காட்சி பொருளாக ஆகின்ற நேரத்தில் நிச்சயம் உன்னை காப்பாற்றுவார். இதுதான் கலியுகத்தில் கடவுளுடைய செயல்கள். அதான் தர்மமே வெல்லும், தர்மந்தான் வெல்லும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இது எதுக்கு தண்டனை? இப்போ நம்ம செஞ்ச பிரச்சனைக்கு, நம்ம செஞ்ச பாவத்துக்கு அதெல்லாம் சேகரித்து வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு பாட்டை, இப்போ ஒவ்வொரு பேப்பராக பார்த்து பார்த்து தண்டனை கொடுத்துட்ருக்கோம். இந்தா இதுக்கு இதை வச்சுக்கோ, இந்தா இதுக்கு இதை வச்சுக்கோ. இந்த அஷ்டம சனியில் கொண்டு போய் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
அப்போத்தான் போய் இந்த சிம்மராசிக்காரங்க உங்கள் தசாபுத்தியை பார்க்க சொல்கிறேன். ஃபேவரபுளாக இருக்கா தசாபுத்தி? அப்போ அஷ்டம சனி பெரிய லெவலில் உன்னை தொல்லை பண்ணாது, நீங்கள் அப்படியே மெல்ல நகர்ந்துக்கலாம். இதுதாங்க உண்மை. அவங்க அதை விட்டுட்டு, ஏன்னா இவங்க எங்கேயும் இறங்கி போக மாட்டாங்க, தன்மானம் ஜாஸ்திங்க, வீட்லேயே இறங்கி போக மாட்டாங்க. பசிக்குங்க, சாப்பிட்றேன்னு கேட்டால் தான் அப்படிம்பாங்க.
அந்த கெத்து, தன்மானம், மெயின்டெனிங்.
சூரியன் தானேங்க.
சூரியன் இல்லையா? நம்மளே அதை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். சிம்மம் இல்லையா? இப்போ சோம்பேறித்தனத்தை அதிகமாக கொடுக்கும். எந்திரிச்சு பல்ல விளக்கி போய் சாப்பிட்டு சொல்கிறாங்களே ஒரு சினிமாவில், அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ அந்த சோம்பேறி. 8ஆம் இடம்ங்கிறது பேராசை, பிரம்மாண்டம், வீரியம். ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன், 1 லட்ச ரூபா கட்டினா 2 லட்சம் கொடுக்குறாங்களாமா, எங்கேயோ எம்எல்ஏ மாமா பணத்தை போடுறேன், இப்படியெல்லாம் ஏமாறுறது சிம்மம் தான்.
நண்பர்களும் துரோகியார நேரம் இல்லையா?
ஆமாம், 7ஆம் அதிபதி நண்பன், அவன் போய் 8ல் உட்கார்றான்ல. இதை விட என்ன தெரியுங்களா, உங்கள் துரோகம் பண்ணுறவனை தோலுரிச்சு காட்டுற நேரம் உங்கள் கண்ணுக்கு காட்டு, ஐயோ இவன் கூடயா நம்ம பழகிட்டு இருந்தோம், இவ்வளோ வருஷமா இவன் கூடவா சுற்றிக்கிட்டு இருந்த, சாவகாசம் வச்சுக்கிட்டு இருந்தான், தோல் உரிச்சு காட்டுகின்ற நேரம் சிம்மம்.
ம். இவ்வளோ வருஷமா.
அப்போது இந்த பிரார்த்தனைகளை வச்சுட்டு வார வாரம் பைரவர் வழிபாடு, அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிகிட்டே வரணும்.
ம்.
ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கு, மானசீகமான அர்ச்சனை, பிரார்த்தனை, வாகனங்களில் பார்த்து ரைட்டு லெஃப்ட் எல்லாம் பார்த்து திருப்புங்க.
ம்.
இன்சூரன்ஸ் ரெடியாக வச்சுக்கோங்க எப்பவுமே. ஹெல்த்துக்காகவும் போட்டு வச்சுக்கணும். இப்போவெல்லாம் இந்த காலகட்டங்களில் போட்டு வச்சுக்கிட்டு உங்களோட செலவுகளை சுருக்கிக்குங்க, பேராசைகளை சுருக்கிக்குங்க, ஆசைகளை சுருக்கிக்குங்க. இருக்கிறத வச்சு நிதானமாக ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த அஷ்டமச்சனி பெருசாக கண்டிப்பாக உங்களை தப்பே பண்ணவே பண்ணாது. நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும், பயப்பட வேண்டாம். காலம்தான் மருந்து, வெயிட் பண்ணுறது தான் பரிகாரம். நான் கொடுத்த இந்த கோயில்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை நிதானிக்கிறதுக்கும் நிதானமாக யோசிப்பதற்கும் உங்களுக்குள் பெரும் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் இந்த இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மேக்சிமம் ஹாப்பி கிடைக்கும், சந்தோஷத்தை கொடுக்காம எல்லாம் போகாது.
ம்.
ஒன்றும் கவலையே பட வேண்டாம், இறைவன் கூட இருக்கான் எல்லாத்த மீறி.
சிறப்பு சிறப்பு.
கண்டிப்பாக நம்ம வந்து நவகிரகங்கள் என்னதான் வந்து ஒரு ஒரு ஆற்றலாகவும் ஒரு சக்தியாகவும் நமக்குள்ளே இருந்து நம்மளை தொந்தரவோ இல்லை நல்லதோ செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட நம்மளை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். நிச்சயமாக அந்த படைத்தவன் நம்மளை வந்து காப்பாற்றுவார், நம்மளுக்காக கூட துணை நிற்பாருங்கிற நம்பிக்கையோடு அந்த காலத்தை கடத்தணும், நகரணும். வண்டி வாகனங்களில் ஜாக்கிரதையாக போகணும். ஜாமீன் கையெழுத்தெல்லாம் எதுவும் போடாமல், பெரிய அளவில் பொருளாதாரத்தை கொண்டு போய் இழந்துடாமல், பேராசைகள்லேருந்து கொஞ்சம் தள்ளி நின்று இருக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த அஷ்டமச்சனி நிச்சயமாக இனிப்பு தான்.
ஆனால் ஏழ்மையாக வாழ்ந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
இருக்கிறத கொண்டு நீங்கள் கோடீஸ்வரனாக இருங்க, மிடில் கிளாஸாக இருங்க, கீழே இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் சக்திக்கு என்னவோ அதை தாண்டாதீங்க, அதை கடந்து போகாதீங்க.
ம். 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 சிறப்பு.
ஹெல்த் செக்கப் பண்ணிக்கங்க.
ம்.
வாக்கிங், ஜாக்கிங், எக்ஸசைஸ், தியானம், தவம், யோகா, இதெல்லாம் இந்த காலத்தில் இந்த அஷ்டமச்சனியில் ரொம்ப முக்கியம். பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு வைங்க, நீங்கள் அஷ்டமச்சனி கடந்ததே தெரியாது, ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
சிறப்புங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நம்ம நேயர்களுக்காக அற்புதமான விஷயங்கள் டீகோட் பண்ணி சொன்னதுக்கு. மீண்டும் அடுத்தடுத்த காணொலி சந்திக்கலாங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
வாழ்க வளர்க.